வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லா வளமும் எல்லோருக்கும் கிடைக்க அருள் புரிவாயாக. கடக ராசிக்காரர்களே, அன்பும் குடும்ப சந்தோஷமும் அதிர்ஷ்டம் சேர்ந்து வரும் இனிய மாதங்கள். வாழ்வில் புது தொடக்கம் உங்களுக்குத்தான். பொதுவாகவே கடக ராசிக்காரர்கள் என்றாலே அவர்களுடைய மனம் ஒரு பெருங்கடல் போல இருக்கிறது. எத்தனை பேரை அடக்கிக் கொள்ளும், எத்தனை பேரின் துயரங்களை தாங்கும், எத்தனை பேரின் மகிழ்ச்சிகளை கொண்டாடும் அந்த பரந்த மனம், அதுதான் கடக ராசிக்காரர்களின் உண்மையான வல்லமை. மற்றவர்கள் சின்ன விஷயங்களுக்கே சோர்ந்து போகும் போது கடக ராசிக்காரர்கள் அன்பின் அடிப்படையில் எப்போதும் தங்கள் ஆற்றலை வளர்த்து கொள்வார்கள். இவர்களிடம் இருக்கும் கருணை உலகையே சுற்றி எரியும் சூரியனின் ஒளியைப் போல. அதே போல கடகராசிக்காரர்களின் வாழ்க்கையே அன்பின் பேராலயம். யாருக்கும் நல்லது செய்யாமல் இவர்களுக்கு நிம்மதி இல்லை. ஒருவருக்கு ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலும் அதை தங்களுடைய பிரச்சனை போல எடுத்துக்கொண்டு தீர்த்து வைக்காமல் ஓய்வதில்லை. மேலும் அன்பில் இவர்களுக்கு போட்டி இல்லை. பிற ராசிக்காரர்கள் அன்பை வார்த்தைகளில் காட்டினாலும் கடகராசிக்காரர்கள் அன்பை செயல்களில் வெளிப்படுத்துவார்கள். ஒரு சின்ன புன்னகை, ஒரு பாசமான பார்வை, ஒரு ஆறுதல் சொல், இதுவே இவர்களால் கொடுக்கப்படும் விலை மதிப்பில்லாத பரிசுகள். அது மட்டுமில்லாமல் கடக ராசிக்காரர்களின் உள்ளம் எப்போதும் உணர்ச்சிகளால் நிரம்பியிருக்கும். அவர்கள் மற்றவர்களைப் போல கல் போல உறைந்தவர்கள் அல்ல. எளிய விஷயத்திற்கே இவர்களின் கண்களில் நீர் வழியும். ஆனால் அந்த கண்ணீர் பலவீனம் அல்ல, அது பாசத்தின் சக்தி. ஒரு நண்பன் துக்கத்தில் இருக்கும்போது கடகராசிக்காரர் தோளில் தலையணைக்க சொல்லுவார். ஒருவருக்கு உறவு தேவைப்பட்டால் இவர்களே முதலில் கையை நீட்டுவார்கள். மேலும் இவர்களின் பெருமை தியாகத்தில் இருக்கிறது. தங்கள் சுகத்தை விட்டும் தங்கள் வசதியை விட்டும் மற்றவர்களை மகிழ்விக்க தயாராக இருப்பார்கள். ஒருவருக்காக 10 படி கூட நடந்து செல்லும் மனம் உள்ளவர்கள். ஒரு குடும்பத்தில் கடகராசிக்காரர் இருந்தால் அந்த வீடு எப்போதும் பாசத்தில் நிறைந்திருக்கும். ஏனென்றால் குடும்பத்தை இணைக்கும் பசை இவர்கள்தான். மேலும் கடகராசிக்காரர்களின் எதிர்காலம் எப்போதும் ஒளிமயமாகவே இருக்கும். ஆரம்பத்தில் சவால்கள் வந்தாலும் இறுதியில் வெற்றி இவர்களிடம் வந்து சரணடையும். இவர்களின் மன உறுதி, பொறுமை, கருணை இதெல்லாம் சேர்ந்து இவர்களை உயரத்தில் நிறுத்தும். வருங்காலங்களில் கடகராசிக்காரர்கள் பெரிய தலைவர்களாகவும் பிரபலமான கலைஞர்களாகவும் சமூகத்திற்கு உதவும் ஒளிமயமான மனிதர்களாகவும் திகழ்வார்கள். இவர்களின் பெயர் காலம் கடந்தும் நினைவில் நிற்கும். அதிலும் முக்கியமாக கடகராசிக்காரர்களை பற்றி சொல்லத் தொடங்கினால் அது முடிவற்ற கவிதை போல இருக்கும். இவர்களுடைய தன்மைகள் மனித குலத்திற்கு தேவையான சக்தி, அமைதி, அன்பு, கருணையெல்லாம் கொண்டவை. இவர்கள் வாழும் வரை உலகம் அழகாக இருக்கும். இவர்களின் புன்னகை எத்தனை பேரின் வாழ்க்கையை காப்பாற்றும். இவர்களின் பரிவு எத்தனை மனங்களை ஆறுதல் அளிக்கும். அதனால்தான் கடகராசிக்காரர்கள் மனித குலத்தின் உச்சமற்ற அற்புதங்கள். அதாவது கடக ராசிக்காரர்களுக்கு உறவுகள் மேம்படும் காலகட்டம். இரத்த பந்த உறவு கலிசம், வாக்குவாதம் வைத்துக் கொள்ளாமல் இருப்பது நன்மைகளை தரும்.
ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். முதுகு தண்டுவடத்தில் இருந்த பாதிப்புகள் படிப்படியாக நீங்கும். பதவி உயர்வில் இருந்த தடைகள் நீங்கும். உத்தியோகத்தில் ஏற்றம் உண்டாகும். திடீர் அதிர்ஷ்டங்களால் முன்னேறும் காலகட்டமாகவே இருக்கும். தொழில் முறையாக இருந்த பாதிப்புகள் பரிபூரணமாக நீங்கும். மன அழுத்தங்கள் தீரும் அமைப்பு ஏற்படும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, நிலம், வீடு, விவசாயம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் ஏற்றம் பெறும். எதிர்பார்த்த பணவரவுகள் ஏற்படும். பழைய கடன்கள் தீரும் அமைப்பு உண்டாகும். புதிய கடன்கள் கிடைக்கும் யோகம் உண்டாகும். கண்டிப்பாக முதுகு தண்டுவடம், கழுத்து, தோள்பட்டை வலி அனைத்தும் பரிபூரணமாகவே நீங்கும். மனதில் இருந்த பரிகாரங்கள் நீங்கும். சம்பள உயர்வு, பதவி உயர்வு கட்டாயம் கிடைக்கும். அரசு துறை அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய கௌரவம், செல்வாக்கு உயரும் காலகட்டமாகவே இது இருக்கப் போகிறது. மேலும் இருபடியாக இருந்த எல்லா விஷயங்களும் இனி அடுத்தடுத்து நடக்கும். சிக்கல்கள் அனைத்தும் தீரும். பழைய கடன்கள், அடகு வைத்த நகைகளை எல்லாம் மீட்பீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். தொழிலில் இருந்த சிக்கல்கள் நீங்கும். நீண்ட மாதங்களாக இருந்த தடைகள் தவிடுபொடியாகும். யோக பலன்கள் அதிகளவில் கிடைக்கும் காலகட்டமாகவே இருக்கப் போகிறது. நிலம், வீடு, பூர்வீக சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த சிக்கல்கள் தீரும். பிள்ளைகள் விஷயத்தில் தடைகள் எல்லாம் நீங்கும். பிள்ளைகள் விஷயங்களில் அனுகூலமும் சந்தோஷமும் ஏற்படும். வியாழக்கிழமை தோறும் பெருமாள் தாயார் வழிபாடு செய்வது நன்மைகளை தரும். ஏனென்றால் கடகராசி பலன்படி குடும்ப வருமானம் உயரும், ஆரோக்கியம் மேம்படும், உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும், குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் நிறையும், பயணங்கள் லாபகரமாக அமையும். இது உங்கள் நீண்ட நாள் கனவுகள் நனவாகும் ஒரு சிறந்த மாதமாகும். கடகராசிக்காரர்களே, உங்களுக்கு மிகச்சிறந்த மாதமாக அமைய உள்ளது. குடும்ப வருமானத்தை உயர்த்த புது முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறையும். நட்பு வட்டம் விரிவடையும். செலவுகளை குறைக்க திட்டமிடுவீர்கள். புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் வந்த பிரச்சனைகள் விலகும். கனவுகள் நனவாகும் நாள். குடும்ப வாழ்வில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிறையும். கணவன் மனைவி இடையே புரிதல் அதிகரிக்கும். பிள்ளைகளின் எதிர்கால திட்டங்களில் நல்ல முடிவுகள் எடுக்கப்படும். தாய்வழி உறவினர்களுடன் நெருக்கம் ஏற்படும். குடும்பத்தில் நீண்ட மாதங்களாக இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். பெற்றோரின் ஆசீர்வாதம் கிடைக்கும். சகோதர சகோதரிகளுடன் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். குடும்ப சொத்து விஷயங்களில் சாதகமாக முடிவுகள் எடுப்பீர்கள். உடல்நிலை சிறப்பாக இருக்கும். மன அமைதி கிடைக்கும். பழைய நோய்கள் குணமாகும். உடற்பயிற்சிக்கு அதிக நேரம் ஒதுக்குவீர்கள். சரியான உணவு முறையை பின்பற்றுவீர்கள். துக்கம் நன்றாக வரும். மன அழுத்தம் குறையும். குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியம் மேம்படும். மருத்துவ பரிசோதனைகளில் நல்ல முடிவுகள் கிடைக்கும். யோகா தியானத்தில் ஆர்வம் ஏற்படும். ஆயுர்வேத சிகிச்சையில் நம்பிக்கை வரும்.
மாணவர்களுக்கு படிப்பில் முன்னேற்றம் ஏற்படும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி கிடைக்கும். புதிய பாடத்திட்டங்களில் ஆர்வம் காட்டுவீர்கள். ஆசிரியர்களின் வழிகாட்டுதல் கிடைக்கும். ஆராய்ச்சி பணிகளில் முன்னேற்றம் காணப்படும். உயர்கல்வி திட்டங்களில் சேரும் வாய்ப்பு கிடைக்கும். கலை இலக்கிய துறையில் ஆர்வங்கள் அதிகரிக்கும். ஆன்லைன் கல்வியில் ஈடுபாடு காட்டுவீர்கள். திறமை வளர்ச்சி பயிற்சிகளில் பங்கேற்பீர்கள். புண்ணிய ஸ்தலங்கள் செல்லும் வாய்ப்புகள் கிடைக்கும். கோயில் நேர்த்திக்கடன் செலுத்துவீர்கள். சந்திர வழிபாட்டில் கவனம் செலுத்துங்கள். ஆன்மீக நூல்கள் படிக்க ஆர்வம் ஏற்படும். அம்மன் வழிபாடு சிறப்பான பலன் தரும். தர்ம காரியங்களில் ஈடுபடுவீர்கள். மனதில் நேர்மறை எண்ணங்கள் அதிகரிக்கும். பக்தி இசையில் ஆர்வம் வரும். ஆன்மீக குருவின் வழிகாட்டுதல் கிடைக்கும். பூர்ணிமை நாட்களில் சிறப்பு வழிபாடு செய்யுங்கள். குறிப்பாக வாகனம் வாங்குதல் விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படும். புதிய வாகனம் வாங்கும் எண்ணம் ஏற்படும். பயணங்கள் மகிழ்ச்சிகரமாக அமையும். தீர்த்த யாத்திரைகள் செல்லும் வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிமாநில பயணங்களில் லாபங்கள் கிடைக்கும். வாகன பராமரிப்பில் கவனம் செலுத்துவீர்கள். போக்குவரத்து செலவுகள் குறையும். பயண திட்டங்கள் வெற்றிகரமாக நிறைவேறும். குடும்பத்துடன் சுற்றுலா செல்ல திட்டமிடுவீர்கள். நட்பு வட்டம் விரிவடையும். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறையும். சமூக செயல்பாடுகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். புதிய நட்பு உறவுகள் ஏற்படும். பெண்கள் சங்கம் போன்ற அமைப்புகளில் சேரும் வாய்ப்புகள் இருக்கும். சமூக மரியாதை அதிகரிக்கும். அரசியல் தொடர்புகள் வலுப்படும். சமூக சேவை நிறுவனங்களுடன் தொடர்பு ஏற்படும். நகர நல விஷயங்களில் பங்கேற்பீர்கள். சமூக வலைதளங்களில் செயல்பாடு அதிகரிக்கும். குடும்பமாக வியாபாரம் செய்ய நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். பொன் வெள்ளி வியாபாரத்தில் ஆர்வம் ஏற்படும். ரியல் எஸ்டேட் விஷயங்களில் முன்னேற்றம் காணப்படும். வீடு நிலம் வாங்குதலில் சாதகம். வீட்டை புனரமைப்பு செய்ய எண்ணம் ஏற்படும். குடும்ப சொத்துகளில் மதிப்புகள் கூடும். வாடகை வருமானம் அதிகரிக்கும். கிராமத்து சொத்துகளில் கவனம் செலுத்துவீர்கள். பாரம்பரிய தொழில் செய்ய ஆர்வம் ஏற்படும். உணவு விஷயங்களில் மாற்றம் செய்வீர்கள். பாரம்பரிய உணவு முறைகளில் ஆர்வம் ஏற்படும். வீட்டில் சமையல் செய்ய விருப்பம் அதிகரிக்கும். உடை அணிவதில் எளிமையை தேர்ந்தெடுப்பீர்கள். பட்டு மேன்மையான துணிகளில் விருப்பம் ஏற்படும். ஜுவல்லரி வாங்கும் எண்ணம் வரும். அழகு சாதன பொருட்களில் செலவுகள் அதிகரிக்கும். நறுமண திரவியங்களில் ஆர்வம் காட்டுவீர்கள். வீட்டின் அலங்காரத்தில் கவனம் செலுத்துவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் நிலைமை பலப்படும். சக ஊழியர்களால் வந்த பிரச்சனைகள் விலகும். மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். புதிய பொறுப்புகள் வழங்கப்படும். வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். கூட்டாளிகளுடன் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை பெருகும். ஆன்லைன் வியாபாரம் செழிக்கும். புதிய கிளைகள் திறக்கும் வாய்ப்பும் கிடைக்கும். தொழில் விரிவாக்கத்திற்கு சிறந்த நேரம் இது. குடும்ப வருமானத்தை உயர்த்த புது முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். பணவரவில் விரைவான முன்னேற்றம் ஏற்படும். முதலீடுகளில் நல்ல லாபம் கிடைக்கப் போகிறது. சேமிப்புகள் அதிகரிக்கும். செலவுகளை குறைக்க திட்டமிடுவீர்கள். கடன் பிரச்சனைகள் படிப்படியாகவே தீரும். சொத்து வாங்குதலுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். வீட்டு கடனுக்கு அனுமதி வரும். பங்குச்சந்தையில் முதலீடு செய்யும் எண்ணம் ஏற்படும். கனவு நனவாகும் நாளாகவே இது அமைய உள்ளது. நீண்ட காலமாக இயங்கிக் கொண்டிருந்த விஷயங்கள் நிறைவேறும்.
உங்கள் பரிவும் அன்பும் மற்றவர்களிடம் நல்ல மதிப்பை பெறும். குடும்ப நலனுக்காக எடுக்கும் முடிவுகள் வெற்றிகரமாகவே இருக்கும். நிதானமாக யோசித்து செயல்படுங்கள். உள்ளுணர்வை நம்பி முன்னேறுங்கள். நல்ல நிறங்கள் வெள்ளை, வெள்ளி. இளநீலம். தவிர்க்க வேண்டிய நிறங்கள் சிவப்பு, ஆரஞ்சு. நல்ல திசை வடமேற்கு, தென்மேற்கு. நல்ல நேரம் இரவு 8 to 10, அதிகாலை 4 to 6. அது மட்டுமில்லாமல் பண விஷயங்களில் சற்று நல்ல முன்னேற்றம் இருக்கும். எதிர்பாராத இடத்திலிருந்து பணவரவு கிடைக்க அதிக வாய்ப்புகள் உண்டு. செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். சொத்து, நிலம் தொடர்பான விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஆரோக்கியங்களில் சின்ன சின்ன சிரமங்கள் இருக்கலாம். தலைவலி, சோர்வு போன்றவை வரும். ஆனால் பெரிதாக பாதிக்காது. தியானம், யோகா போன்றவற்றை செய்யும் பழக்கம் உங்களுக்கு நலம் தரும். மேலும் கடக ராசிக்காரர்களுக்கு டாப் கிளாஸ் யோகம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். யார் உங்களை ஏமாற்றுகிறார்கள், குழப்புகிறார்கள் என்பதை கண்டறியும் அற்புதமான காலகட்டமாகவே இது இருக்கும். அடுத்த 40 நாட்களுக்குள் எல்லா விஷயங்களும் உங்களுக்கு அப்பட்டமாக கண்ணுக்கு தெரியும். வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து பாடங்களையும் கற்றறியும் காலகட்டம் இது. உங்களை ஏமாற்றிய நபர்களை மீண்டும் மன்னித்து ஏற்றுக்கொண்டால் தேவையில்லாத பாதிப்புகளை சந்திக்க நேரிடும். கடந்த 3 ஆண்டுகளாக பல்வேறு பாதிப்புகளையும் சவால்களையும் சந்தித்து வந்திருப்பீர்கள். இந்த சூரிய கிரகண காலகட்டங்களில் உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பிப்பதால் இதனை பயன்படுத்திக் கொள்வது மிக மிக நல்லது. System software, IT communications, AI technology, prompt இன்ஜினியர்களுக்கு நல்ல நேரமாக இருக்கும். குறிப்பாக மீடியா துறையில் இருப்பவர்களுக்கு அமோகமான மாற்றங்கள் கிடைக்கப் போகிறது. இடமாற்றம் உண்டாகும். வீடு, நிலம் விற்பனையாகாமல் காத்திருப்பவர்களுக்கு விற்கக்கூடிய யோகம் உண்டாகும். நல்ல ஆள் கிடைப்பார்கள். வேறு மொழி பேசுபவர்களால் வீடு, நிலம் விற்கும் யோகம் உண்டாகும். வேற்றுமொழி பேசும் மனிதர்கள் மூலமாக ஆதாயம் ஏற்படும். நல்ல பெயர் வாங்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். சான்றோர்களால் சான்றிதழ் கொடுக்கக்கூடிய நிலைமை உண்டாகும். இந்த காலகட்டங்களில் நீங்கள் முழித்து கொள்ள வேண்டும். இந்த காலகட்டங்களில் எடுக்கும் புதிய முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி பெறும் யோகம் உண்டாகும். அரசு பதவிகளை அலங்கரிக்கும் யோகம் உண்டு. நல்ல பதவிகள் உங்களை தேடி வரும். அரசியல்வாதிகளுக்கும் எதிர்பாராத பதவிகளும் கிடைக்கப் போகிறது. அடுத்த 40 நாட்களுக்குள் அற்புதமான காலகட்டமாக இருக்கும். நல்ல விஷயங்களை செய்தும் கிட்டப்பேருடன் இருப்பவர்களுக்கு இனி நல்லபடியாக மாறும். பணவரவு அற்புதமாக இருக்கும். உங்களை பிரிந்து போன சகோதர சகோதரிகள் மீண்டும் உங்களை தேடி வந்து அன்பு காட்டுவார்கள். அதிலும் முக்கியமாக ஆற்றல் அதிகமாக இருக்கும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். சொத்துக்கள் வரக்கூடிய நேரம் இது. மாமனாரின் ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் வருவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. கழுத்து, எலும்பு சுளுக்கு தொடர்பான விஷயங்களில் கவனமாக இருப்பதும் நல்லது. கம்யூனிகேஷன்களை தடைப்பட்டு ஜெயிக்கும் யோகம் உண்டாகும். அருகில் இருக்கும் சிவபெருமான் ஆலயத்திற்கு சென்று பாகற்காய், பலாப்பழம், செம்பு பாத்திரம், கோதுமையை பிராமணர்களுக்கு தானமாக கொடுத்து வழிபட்டு வருவது நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது அக்டோபர் மாதங்களில் உங்களுக்கான ராசி பலன் மற்றும் பரிகாரங்களை தெரிந்து கொள்ளுங்கள். கிரகநிலை: தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன் கேது, தைரிய வீரிய ஸ்தானத்தில் சூரியன், சுகஸ்தானத்தில் செவ்வாய் புதன், அஷ்டமஸ்தானத்தில் சனி ராகு, அயன சயன போகஸ்தானத்தில் குரு என கிரக நிலைகள் உள்ளன.
கிரக மாற்றம் 8/10 அன்று அயன சயன போகஸ்தானத்தில் இருந்து குரு பகவான் அதிசாரமாக ராசிக்கு மாறுகிறார். 10/10 அன்று தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து சுக்கிரன் தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறுகிறார். 17/10 அன்று தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து சூரியன் சுகஸ்தானத்திற்கு மாறுகிறார். 27/10 அன்று சுகஸ்தானத்திலிருந்து செவ்வாய் புதன் பஞ்சமஸ்தானத்திற்கு மாறுகிறார். இந்த மாதம் முன்னேற்றம் காணப்படும். விருப்பத்திற்கு மாறாக காரியங்கள் நடந்தாலும் முடிவு சாதகமாக இருக்கும். வீண் ஆசைகள் மனதில் தோன்றும். கட்டுப்பாட்டுடன் இருப்பது நல்லது. எந்த ஒரு செயலையும் யோசித்து செய்வது அதைவிட நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் திடீர் தடை ஏற்படலாம். உத்தியோகஸ்தர்கள் சக ஊழியர்களை அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வதும் நல்லது. பெண்களுக்கு எந்த ஒரு செயலையும் யோசித்து செய்வது நல்லது. வீண் விவகாரங்களில் தலையிடாமல் ஒதுங்கி விடுவதும் நன்மைகளை தரும். கலைத்துறையினருக்கு மனத்துணிவு அதிகரிக்கும். அரசியலில் இருப்பவர்களுக்கு இடமாற்றம், பதவி இறக்கம் ஆகியவற்றை சந்திக்க வேண்டியிருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற திட்டமிட்டு பாடங்களை படிப்பதும் தேவையற்ற பிரச்சனைகளில் தலையிடாமல் இருப்பதும் நல்லது. புனர்பூசம் 4ஆம் பாதம். இந்த மாதம் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். தொழில் வியாபாரத்தில் லாபம் குறையும் நிலை உண்டாகலாம். திட்டமிட்டு செயல்படுவது நன்மைகளை தரும். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் அலைச்சல் தரும். உத்தியோகங்களில் இருப்பவர்கள் கவனமாக பணிகளை மேற்கொள்வது அவசியம். உழைப்பு அதிகமாகும். அதேபோல் இந்த குடும்பத்தில் பூசம். இந்த மாதத்தில் குடும்பத்தில் திடீர் பிரச்சனை ஏற்பட்டு பின்னர் சரியாகும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை ஏற்படலாம். குழந்தைகள் பற்றிய கவலை அதிகரிக்கும். எந்த ஒரு சிக்கலான பிரச்சனைகளிலும் தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். அடுத்தவருக்கு உதவிகள் செய்யும் போது கவனம் தேவை. காரியங்களில் தடை தாமதம் உண்டாகலாம். வீண் அலைச்சல்கள் ஏற்படும். தொழில் போட்டிகள் குறையும். சாமர்த்தியமான பேச்சின் மூலம் எதையும் செய்து முடிப்பீர்கள். அடுத்தவர்கள் செயல்களுக்கு பொறுப்பேற்காமல் இருப்பது நல்லது. இதற்கான பரிகாரம் ஆதி பராசக்தியை வணங்கி வருவது எல்லா நன்மைகளையும் தரும். மனோதிடம் உண்டாகும். அதேபோல் இனிவரும் மாதங்களில் கடகராசிக்காரர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். யோக பலன்கள் அதிகளவில் கிடைக்கும். மன அழுத்தங்கள் தீரும். தொழிலில் அனுகூலம் காணப்படும். மேலதிகாரிகளின் ஆதரவும் கிடைக்கும். அரசு துறை அரசியல்வாதிகள் திடீரென ஏற்றம் பெறும் யோகம் உண்டு. குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். உத்தியோகங்களில் அதிகமான ஏற்றம் நன்மைகளை பெறுவீர்கள். சுப விரயங்களை செய்து முகிழ்வீர்கள். மீடியா துறை, பத்திரிகை துறை, இசைத்துறை, சினிமா துறையில் இருப்பவர்கள் பெரிய பெயர் புகழை பெறும் அமைப்பு உள்ளது. அரசு கௌரவங்கள் ஏற்படும். பதவி உயர்வில் இந்த தடைகள் நீங்கும். எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படும். உத்தியோகத்தில் தொடர்ந்து இருந்து வந்த மனத்தாங்கல்கள் பரிபூர்ணமாகவே நிவர்த்தியாகும். பிள்ளைகளில் இசையத்தில் இருந்து வந்த பாதிப்புகள் நீங்கும். பழைய கடன்களை தீர்ப்பதற்கான உங்கள் முயற்சிகள் வெற்றிகளை தரும். அரசு தேர்வுகளின் முடிவுகளை எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு வெற்றிகள் ஏற்படும். வயிறு தொடர்பான தொற்று நோய் தொடர்பான விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் பெருகும். பணவரவு நன்றாகவே இருக்கும். பொருளாதாரத்தில் ஏற்றம் பெறுவீர்கள். வீட்டிற்கு தேவையான பொருட்கள் மற்றும் சுப செலவுகளை செய்யும் யோகம் உண்டாகும். மதிப்பு மரியாதை அதிகரிக்கும்.
புதன்கிழமை மதிய வேளைகளில் ஏழை எளியோருக்கு சாப்பாடு, எலுமிச்சை ஊறுகாய் தானமாக கொடுப்பது நன்மைகளை தரும். சனிக்கிழமை தோறும் தேவிகளை வழிபாடு செய்வது குடும்பத்தில் நிம்மதிகளையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். வாரத்திற்கும் ஒரு முறை சனிக்கிழமை தோறும் தெய்வ வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது அற்புதமான அமைப்புகளையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். தைரியத்துடன் எடுத்த காரியங்களை முடித்து வெற்றி பெறும் யோகம் உண்டாகும். ஏனென்றால் வரும் அக்டோபர் மாதம் மகத்தான சில கிரக பெயர்ச்சி நிகழ உள்ளன. அதில் குறிப்பாக வரும் அக்டோபர் 2 நள்ளிரவுக்கு மேல் தசரா சிறப்பு தினத்தில் நள்ளிரவு நிகழும் புதன் பெயர்ச்சியானது மங்களகரமான புத செவ்வாய் யோகத்தை உண்டாக்குவதோடு மங்களகரமான சில கிரக நிலை மாற்றங்களையும் கொண்டு வந்த குறிப்பிட்ட ஒரு சில ராசியினரின் வாழ்க்கையில் மகத்தான திருப்பங்களை உண்டாக்க இருப்பதாக கூறுகிறார்கள். வரும் அக்டோபர் 3ஆம் நாள் கன்னிராசியிலிருந்து துலாம் ராசிக்கு புதன் குடியேறுகிறார். இதன் விளைவாக துலாம் ராசியில் ஏற்கனவே குடியிருக்கும் செவ்வாயுடன் இணைந்து புதன் செவ்வாய் யோகத்தை உண்டாக்குகிறார். நவக்கிரகங்களின் இளவரசனாக கருதப்படும் புதன் உண்டாக்கும் இந்த சிறப்பு யோகம் மேசம் முதல் மீனம் வரை உள்ள அனைத்து ராசியினருக்கும் எதிர்பார்த்த மாற்றங்களை கொண்டு வருகிறார். அதிலும் குறிப்பாக மேசம், கடகம், துலாம், தனுசு மற்றும் மகரம் ஆகிய 5 ராசியினரின் வாழ்க்கையில் நிதி சார்ந்த பல ஆதாயங்களை அளிப்பதாக கூறப்படுகிறது. ஏனென்றால் இந்த கடக ராசியினருக்கு ஜாதகத்தில் 4வது வீட்டில் மாற்றத்தை கொண்டு வருகிறார் புதன். புதன் கிரகத்தின் இந்த சஞ்சாரமானது கடக ராசியினரின் மன வாழ்க்கையில் மகிழ்ச்சிகளை கொண்டு வருகிறது. நீண்ட காலமாக குடும்ப உறவுகள் மத்தியில் நீடித்து வந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். நாள்பட்ட நோய் பிரச்சனைகளிலிருந்து விடுபடும் காலம் வரும். பண விஷயங்களில் சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக மாறும். நிலம் சார்ந்த முதலீடுகள் நல்ல லாபத்தை அளிக்கும். முன்னர் செய்து வைத்த முதலீடுகள் வழியே கொள்ளை லாபம் பார்க்கும் வாய்ப்பும் காணப்படுகிறது. அனுபவம் உள்ளவர்களின் வழிகாட்டுதல் படி தொழில் வாழ்க்கையில் முடிவுகளை எடுக்க எதிர்பார்த்த வளர்ச்சியை காண முடியும். புதன் கிரகத்தின் சஞ்சாரம் வணிக ரீதியாகவும் எதிர்பார்த்த மாற்றங்களை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வருகிறார். அதேபோல் 12 ஆண்டுகளுக்கு பிறகு கடக ராசியில் குரு பெயர்ச்சி, கேந்திர திரிகோணம் ராஜயோகம். அதாவது ஜோதிடத்தில் குரு பகவான் செல்வம், புகழ், அறிவு, செழிப்பு ஆகியவற்றின் காரராக கருதப்படுகிறார். இந்த 2025 அக்டோபர் 18ஆம் தேதிக்கு பிறகு குரு தனது உச்ச ராசியான கடகத்தில் நுழைகிறார். இந்த அரிய பெயர்ச்சி கேந்திர திரிகோணம் ராஜயோகம் உருவாக்கி சில ராசிக்காரர்களுக்கு மிகுந்த அதிர்ஷ்டத்தையும் வளர்ச்சிகளையும் தரப்போகிறது. அனைத்து ராசிகளும் குருவின் நல்ல பலன்களை அனுபவித்தாலும் குறிப்பாக மிதுனம், கடகம், மீனம் ஆகிய 3 ராசிக்காரர்களுக்கு வெற்றி, செல்வம், புகழ், டபுள் அதிர்ஷ்டம் கிடைக்கப் போகிறது. குறிப்பாக குரு பகவான் உங்கள் லக்ன வீட்டில் அமைவதால் ஆளுமை மேம்பட்டு வேலை பகுதியில் பதவி உயர்வு கிடைக்கும். பணத்தை சேமிக்கும் திறன் அதிகரிக்கும். சமூகத்தில் செல்வாக்கு உயரும். வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகள் காத்திருக்கின்றன. அதிலும் முக்கியமாக உத்தியோகம் தொடர்பான விஷயங்களில் அதிக அளவிலான ஏற்றமும் அதிக முன்னேற்றமும் சந்தோஷமும் ஏற்படும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரும். இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறும். தொடர்ச்சியாக இருந்த மனம் சார்ந்த பிரச்சனைகள் நீங்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் பெருகும்.
தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு தொடர்பான வளர்ச்சிகளை கொடுக்கும். அது மட்டுமில்லாமல் ஜோதிட சாஸ்திரத்தில் ராகு மிகவும் முக்கியமான கிரகமாக கருதப்படுகிறது. ராகுவின் பெயர்ச்சி ஒவ்வொரு கட்டத்திலும் நன்மை தீமைகளின் கலவையாக பலன்களை தருகிறது. ஏனென்றால் பெரும்பாலும் நிழல் கிரகமான ராகு தீய பலன்களை வழங்குவதாக நம்பப்படுகிறது. ஆனால் சரியான வீட்டில் அமர்ந்தால் ராகு நேர்மறையான பலன்களை அளிப்பார். நவம்பர் 24 அன்று ராகு சதய நட்சத்திரத்தில் நுழைகிறார். 10 ஆண்டுகளுக்கு பிறகு ராகு சதய நட்சத்திரத்தில் நுழைகிறார். ராகுவின் சொந்த நட்சத்திரம் சதயம். எனவே தீபாவளிக்கு பிந்தைய ராகுவின் சஞ்சாரம் பெரும்பாலும் சில ராசிக்காரர்களுக்கு சிறப்பான நன்மைகளை அதிகரிக்கிறது. நவம்பர் மாதத்தில் ராகுவின் சஞ்சாரம் எந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரப்போகிறது என்பதை பார்க்கலாம். அதில் கடகராசியும் ஒன்று. கடகராசிக்காரர்களை இந்த காலகட்டத்தில் அதிர்ஷ்டம் தேடி வரும். வாழ்க்கையில் எதிர்பாராத சாதனைகள் செய்ய வாய்ப்புகள் வரும். கடகராசிக்காரர்கள் வாழ்க்கையில் நேர்மறையான பலன்கள் உருவாகப் போகிறது. எனவே இந்த காலகட்டங்களில் அவர்கள் வேலை மற்றும் தொழிலில் பெரிய வெற்றிகளை பெறலாம். அவர்களின் பொருளாதார நிலை மேம்படலாம் மற்றும் வேலை இல்லாதவர்கள் விரும்பிய வேலைகளை எதிர்பார்க்கலாம். அதே நேரத்தில் வணிகர்கள் பல்வேறு புதிய தொழில் தொடங்க விரும்புபவர்களுக்கு இது சரியான காலகட்டமாக இருக்கும். வேலையில் இருப்பவர்கள் புதிய வேலையில் சேர விரும்பினால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் புதிய வேலையில் பங்கேற்கலாம். குறிப்பாக தனது முக வசீகரத்தின் மூலம் மற்றவர்களை இழுக்கும் கடகராசியினரே, நீங்கள் உணர்வு பூர்வமான விஷயங்களில் நாட்டம் உடையவர். இந்த காலகட்டங்களில் எல்லாவற்றிலும் எதிர்பார்த்த நன்மைகள் உண்டாகும். பணவரத்து கூடும். கொடுக்கல் வாங்கலில் இருந்த பிரச்சனைகள் தீரும். நீண்ட மாதங்களாக இருந்த கஷ்டங்கள் நீங்கும். எதையும் செய்து முடிக்கும் சாமர்த்தியம் உண்டாகும். அரசாங்கம் மூலம் லாபங்கள் ஏற்படும். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணம் சாதகமாக இருக்கும். வழக்குகளில் சாதகமான போக்கு காணப்படும். மேலும் தொழில் வியாபாரம் லாபகரமாக நடக்கும். வாக்கு வன்மையால் புதிய வாடிக்கையாளர்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். தடைப்பட்ட ஆர்டர்கள் வந்து சேரும். அரசாங்க ரீதியில் இருந்து வந்த தேக்க நிலை மாறும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பதவி, புதிய பொறுப்புகள் ஏற்படலாம். மேலதிகாரிகள் கொடுத்த வேலையை செய்து முடித்து அவர்களின் நன்மதிப்புக்கு ஆளாவீர்கள். பணி சார்ந்த விஷயமாக குடும்பத்தை விட்டு பிரிந்து இருக்க வேண்டிய சூழ்நிலை வரலாம். அதேபோல் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சுபகாரியங்கள், கொண்டாட்டங்கள் இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சி கிடைக்க பெறுவீர்கள். பெரியோர் மூலம் அனுகூலம் உண்டாகும். சகோதரர்களிடம் கவனமாக பேசுவது நல்லது. உறவினர்கள் ஆதரவு இருக்கும். பெண்களுக்கு சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரியங்களை செய்து முடிப்பீர்கள். கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. பணவரத்து திருப்திகரமாக இருக்கும்.
மேலும் கலைத்துறையினருக்கு உற்சாகமாக செயல்பட்டு வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிப்பீர்கள். புதிய பதவி அல்லது பொறுப்புகள் கிடைக்கும். சாதகமாக பயன்படுத்தி முன்னேறுவீர்கள். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் சூழ்நிலை உருவாகும். அரசியல் துறையினருக்கு மன திருப்தியுடன் காரியங்களை செய்து சாதகமான பலன் பெறுவீர்கள். பயணம் செல்ல நேரலாம். மனதிற்கு பிடித்தவர்களை சந்திக்க நேரலாம். பெரியவர்களின் சந்திப்பு மனதிற்கு மகிழ்ச்சிகளை உண்டாக்கும். உடன் இருப்பவர்களுடன் எச்சரிக்கையாக பழகுவது நல்லது. ரகசியங்களை கையாள்வதில் கவனம் தேவை. அது மட்டுமில்லாமல் அக்டோபர் மாதங்களில் குரு மற்றும் செவ்வாய் பகவான் இருவரும் குரு மங்கள ராஜயோகம் உருவாகி உள்ளது. அதேபோல் அக்டோபர் மாதம் கிரக ரீதியாக மிகவும் சிறப்பு வாய்ந்த மாதமாக பார்க்கப்படுகிறது. இந்த மாதம் இரண்டு முக்கிய கிரகங்களான குரு மற்றும் செவ்வாய் இணைந்து மங்களகரமான ராஜயோகத்தை உருவாக்குகின்றனர். இந்த மாதம் குரு அதன் உச்சராசியான கடகராசியில் நுழைந்து ஹன்ஸ் ராஜயோகத்தை உருவாக்கியிருக்கிறார். அதே நேரத்தில் செவ்வாய் தனது சொந்த ராசியான விருச்சிகத்தில் நுழைந்து ருச்சக ராஜயோகத்தை உருவாக்கியிருக்கிறார். இந்த இரண்டு சுபக்கிரகங்கள் உருவாக்கும் ராஜயோகமானது 5 ராசிக்காரர்களுக்கு பல நன்மைகளை கொண்டு வர உள்ளது. அதில் முதல் ராசியாக கடகராசியும் ஒன்று. ஏனென்றால் கடகராசிக்காரர்களுக்கு அக்டோபர் மாதம் பல வழிகளில் நன்மைகளை தர உள்ளது. கடகராசி என்பது குரு உச்சம் பெறும் ராசியாகும். இந்த அக்டோபர் மாதத்தில் குரு கடகராசியின் லக்ன வீட்டிலும் செவ்வாய் 5வது வீட்டிலும் சஞ்சரிக்க இருக்கின்றனர். இதன் காரணமாக இந்த காலத்தில் உங்கள் தன்னம்பிக்கை மற்றும் மன வலிமை அதிகரிக்கும். இதுவரை குழப்பமான முடிவுகளை எடுத்து வந்த நீங்கள் தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். தொழிலில் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் உள்ளன. தொழில் தொடங்க நினைப்பவர்கள் வெற்றிகரமாக தொழிலை தொடங்குவீர்கள். சிறிய தொழில் செய்து வருபவர்கள் தொழிலை விரிவாக்கம் செய்வீர்கள். ஆரோக்கியம், பொருளாதாரம், கல்வி என அனைத்திலும் இந்த காலத்தில் சிறந்து விளங்குவீர்கள். ஏனென்றால் ஜோதிடத்தில் நவக்கிரகங்கள் செயல்பாடு அடிப்படையாக அமைந்துள்ளது. இந்த செயல்பாடு பாசிட்டிவாகவும் நெகட்டிவாகவும் இருக்கலாம். அந்த வகையில் 2025 அக்டோபர் 10 முதல் நவம்பர் 2ஆம் தேதி வரை கன்னிராசியில் சுக்கிரன் பலவீனமாக இருக்கிறார். திருமணம், காதல், இல்வாழ்க்கை இன்பங்களுக்கு காரணமான சுக்கிரன் அதன் பலவீனத்தால் சில ராசிக்காரர்கள் சிறிது அல்லது அதிகமாக பாதிக்கப்பட வாய்ப்புகள் உள்ளது. மீதமுள்ள ராசிக்காரர்களுக்கு சில சுபயோகங்கள் இருக்க வாய்ப்பு இருந்தாலும் மேசம், கடகம், கன்னி, துலாம், கும்பம் மற்றும் மீனம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு சில நிகழ்ச்சிகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. மேலும் இந்த ராசிக்கு 4வது வீடான சுக்கிரன் லாபத்தின் அதிபதியாக இருந்தாலும் 3வது வீட்டில் பலவீனமாக இருப்பதால் நிதி இழப்பு ஏற்பட அதிக வாய்ப்புகள் உள்ளது. தொழிலில் லாபம் குறையும். உடன் பிறந்தவர்களுடன் சொத்து தகராறு பிரச்சனையை ஏற்படுத்தும். பயணத்தின் போது விலை மதிப்பற்ற பொருட்களை இழக்க வாய்ப்புகள் உள்ளது. வருமான முயற்சிகள் விரும்பிய பலனை தராமல் போகலாம். நிதி மற்றும் தனிப்பட்ட பிரச்சனைகளை தீர்ப்பதில் தாமதங்கள் ஏற்படலாம். வரவேண்டிய பணம் மற்றும் நிலுவைத் தொகை சரியான நேரத்தில் கிடைக்காமல் போகலாம்.
பொறுமையுடன் செயல்பட வேண்டும். மேலும் தினம்தோறும் உடற்பயிற்சி செய்து வந்தால் மனதில் இருக்கும் கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். உங்களுக்காக எல்லா விதத்திலும் உறவுகள் தாங்கி நிற்பார்கள். மிகப்பெரிய பலமும் நம்பிக்கையும் சந்தோஷமும் ஏற்படும். உத்தரவாதத்துடன் எடுக்கக்கூடிய பல முடிவுகள் நல்ல வளர்ச்சியை ஏற்படுத்தி தரும். தொடர்ச்சியாக இருந்து வந்த சங்கடங்கள் நீங்கும். இதுவரை தடைப்பெற்று வந்த அனைத்து விஷயங்களும் இனி நல்லது நடக்கும். இழுபறியாக இருந்த நிலைமைகள் அனைத்தும் மாறும். மன அழுத்தம் தீரும். உறவுகளினால் அனுகூலம் ஏற்படும். உத்தியோகம் ரீதியாக எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்தும் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதேபோல் இனிவரும் மாதங்களில் எல்லாம் தொழில், உத்தியோகம், வியாபாரம் என அனைத்து விஷயங்களிலும் நல்ல அனுகூலங்கள் காணப்படும். சிக்கல்கள், பாதிப்புகள் எல்லாம் தீரும். அற்புதமான நேரமாக இருக்கும். தொடர்ச்சியாக இருந்து வந்த மனத்தாங்கல்கள் தீரும். எடுத்த காரியங்களில் வெற்றி பெறும் யோகம் உண்டாகும். சரி, இதே போல உங்களுடைய ராசிகளில் அடுத்தடுத்த மாதங்களில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகிறது என்பதை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.